இந்த வருடத்தின் முதல் விஷ்ணுபதி புண்ணிய காலம்.
ॐ सुदर्शनाय विद्महे महाज्वालाय धीमहि तन्नो चक्रप्रचोदयात्।
இந்த நேரத்தில் கேட்டது கிடைக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. விஷ்ணுவின் அருளை பெறக்கூடிய பொன்னான நேரம் விஷ்ணுபதி புண்ணிய காலம். ஒவ்வொரு வருடமும் மாசி ஒன்று, வைகாசி ஒன்று, ஆவணி ஒன்று, கார்த்திகை ஒன்று அன்று விஷ்ணுபதி புண்ணிய காலம் வருகிறது. இந்த மாசி மாதம் ஒன்றாம் தேதி பதிமூணு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று அதிகாலை ஒன்று முப்பது மணி முதல் காலை பத்து முப்பது மணி வரை உள்ளது.
ॐ सुदर्शनाय विद्महे महाज्वालाय धीमहि तन्नो चक्रप्रचोदयात्।
இந்த நேரத்தில் பெருமாள் கோவிலுக்கு சென்று கருடாழ்வார், சக்கரத்தாழ்வார், பெருமாள், அம்பாள் அனைவரையும் வழிபட்டு கொடிமரத்தின் பிரகாரத்தை இருபத்தி ஏழு முறை சுற்றி வர வேண்டும்.
ॐ सुदर्शनाय विद्महे महाज्वालाय धीमहि तन्नो चक्रप्रचोदयात्।
இருபத்தி ஏழு வெள்ளை நிற பூக்களை வைத்துக்கொண்டு ஒவ்வொரு முறை சுற்றி வரும்போதும் பெருமாளை வணங்கி ஒரு வெள்ளை பூவை கொடிமரத்தில் வைத்துவிட்டு சுற்ற வேண்டும். இப்படி இருபத்தி ஏழு முறை சுற்றிவிட்டு சன்னிதானத்தில் அமர்ந்து உங்களுடைய வேண்டுதல்களை நீங்கள் வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த நேரத்தில் கேட்பது அடுத்த விஷ்ணுபதி காலம் வரும்பொழுது உங்களுக்கு அது கிடைத்துவிடும்.
ॐ सुदर्शनाय विद्महे महाज्वालाय धीमहि।
இதை செய்யும்போது மனப்பூர்வமாக செய்ய வேண்டும்.